வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் சங்கர் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம நண்பரோட தோட்டத்தில் வந்து தர்பூசணி விதை விதையிட போகிறாங்க. ஆனால் அந்த தர்பூசணி விதையில வந்து இப்போ நார்மலாக நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் வந்து நம்ம நார்மலாக பண்ணியிருப்போம். இப்போ ஒரு புது மெத்தடில் பண்ணுறாரு. இப்போ அதை பற்றி தான் நம்ம ப்ரீஃபாக அதில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அழகர் தளிகை விடுதி இப்போ எந்த மெத்தடில் போட போகிறாரு அப்படின்னா, சொட்டு நீர் பாசன முறையில் தான். இந்த சொட்டு நீர் பாசன முறையில் மேலே வந்து அந்த மேட்டு பகுதியில் மல்டி ஷீட் அதை போட்டு நம்ம மூடிடுறோம், கவர் பண்ணிடுறோம். அந்த மேட்டு பகுதியை வந்து அந்த டியூப்போட சேர்த்து கவர் பண்ணிடுறோம். இந்த ஷீட் போட்டு கவர் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து டிஏபி போரட், அதாவது குருணை மருந்து, அடுத்தது வந்து வேப்ப புண்ணாக்கு, அதை வந்து தேவையான அளவு மண்ணில் வீசி அதை தான் நம்ம அணைச்சி வச்சுருக்கோம், மண் அணைச்சி வச்சுருக்கோம். இப்போ அது மேலே டியூப்பை போட்டு அது மேலே வந்து மல்டி ஷீட்டை போட்டுக்கிறோம். இந்த மல்டி ஷீட்டை பார்த்தீங்கன்னா மல்டி ஷீட்டில் வந்து ரெண்டு அடிக்கு ஒரு துளை அப்படின்னு சொல்லி துளை போட்டுக்கிறோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கீழே வந்து டியூப்பு போட்டிருக்கோம், மேலே மல்டி ஷீட்டை போட்டு கவர் பண்ணிட்டோம். அந்த மேட்டு மாதிரி உள்ள பகுதியை கவர் பண்ணிட்டோம். ரெண்டு பக்கட்டும் நல்லா வெளில வந்துடாத அளவுக்கு மண்ணை போட்டு நல்லா மேட்டு பகுதியாக ஆக்கிட்டோம். இப்போ இந்த மெத்தடு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புல் இந்த களை செடிகள் சுற்றி வர வளராமல் இருக்கிறதுக்காக தான் இந்த மெத்தடு. அதோட மட்டும் இல்லாமல் ஈரப்பதத்தை அப்படியே தக்க வச்சுக்கிறதுக்காகவும் இந்த மல்டி ஷீட்டை நம்ம பயன்படுத்துறது. மொத்தம் அறிவுரையின்படி தான் ஒரு பத்து பத்துலேருந்து பன்னெண்டு ஏக்கர் பண்ணியிருந்தாரு. நல்ல லாபம் ஈட்டினாரு. நம்ம சொன்னபடி நம்ம என்னென்ன மருந்து கொடுத்துருந்தோமோ அதை கரெக்டாக பின்பற்றுறதுனால நல்ல லாபம் எடுத்திருந்தார், நல்ல மகசூல் எடுத்திருந்தாரு. இப்போ இந்த வாட்டி வந்து இருபது ஏக்கர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியாவில் நம்மள்ட்ட சொன்னார். அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் அறிவுரை சொன்னோம், இப்படி இப்படி பண்ணுங்க அப்படின்னு. இப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் இப்போ பண்ணியிருக்காரு. இப்போ பார்த்தீங்கனாலே சொட்டு நீர் பாசனம், அதாவது நம்ம சொன்ன மாதிரி ரெண்டு அடிக்கு ஒரு துளை அப்படின்னு போட்டிருக்கு. சொட்டு நீர் பாசனத்துக்கான தேவையானது எல்லா மெத்தடும் இப்போ அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ விதையிடுறதுக்கு முன்னாடியே நம்ம சொட்டு நீரில் தண்ணி விட்டுறணும். தண்ணி விட்டு ஈரத்தில் தான் ஊனணும். இப்போ எப்படி ஊனலாம் அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ வாங்க விதையிடுறதை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரெண்டு அடிக்கும் ஒரு துளை அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ஒரு துளையில் வந்து ஒரு விதை தான் ஊனணும். தர்பூசணி விதை ஒரு துளையில் வந்து ஒரு விதை தான் ஊனணும். பாருங்கள், ஒரு சில இடங்கள்ல ரெண்டு ரெண்டு ஓட்டை தவறுதலாக போட்டிருக்காங்க. ஒரு ரெண்டு மூணு இடங்கள்ல தான் அந்த மாதிரி தவறுதலாக போட்டுட்டாங்க. அது போக போக அது மற்றதெல்லாம் சரியாக பண்ணி சரி பண்ணியாச்சு. இப்போ அந்த ஓட்டைகள் இருக்கிற இடத்துல வந்து புல் வளர்ந்துடும் அப்படிங்கிறதுக்காக இந்த துளை இருக்கிற இடத்துல ஒன்று ஒன்றா ஊனிக்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ஆறாவது நாள் ஏழாவது நாளே நமக்கு கண்ணு வெளில தெரிய ஆரம்பிச்சிடும். ஆறாவது நாள் வெளில வந்துடும், மூணா ஏழாவது நாள் நல்லா வெளியே தெரிய ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம பன்னெண்டாவது நாள் பார்க்குறோம். பன்னெண்டாவது நாள் அந்த சைடில் இருக்கிற ஒன்று ரெண்டு களைகளை வந்து இப்போ கொத்துறாங்க ஆளுங்க. அதோட நம்ம அந்த கண்ணுகளுக்கு பக்கத்தில் புல்லுகள் எதுவும் இருந்துச்சுன்னா அதை வந்து கண்ணுக்கு சேதாரம் இல்லாமல் அதை கையால் பிடிங்கிடணும்.
இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும் எந்த அளவுக்கு இந்த குருத்து வந்து சுருண்டுருக்குன்னு. செடி நல்லா வளர்ந்துருக்கு, கண் நல்லா வந்து வளர்ந்துருக்கு. ஆனால் குருத்து வந்து ஒரு மாதிரி சுருண்டுருக்கு, இலையெல்லாம் சுருண்டுருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ஸ்டார்டிங், அதாவது ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வைரஸ் தாக்குதல். இதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ நம்ம வந்து உடனே மருந்து கொடுத்தாகணும். இதுக்கான மருந்து நம்ம உடனே கொடுத்தாகணும். இப்போ என்ன மருந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா முதல் மருந்து வந்து சாஃப். இந்த சாஃப் பவுடர் வந்து ஒரு டேங்க்கு முப்பது கிராம் அப்படிங்கிற கணக்கில் பயன்படுத்திக்கங்க. முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு கிராம் வரையும் பயன்படுத்திக்கலாம் ஒரு டேங்க்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கேனை கழுவிக்கிற வேண்டியதான். கேனை கழுவிட்டு அடுத்து நம்ம க மருந்துகள் எல்லாத்தையும் ஆட் பண்ண வேண்டியதான். நம்ம சாஃப் ஊற்றி அதை அடுத்தது அனுமிடா. இது வந்து ஒரு டேங்க் வந்து இருபத்தி அஞ்சு எம்எல் அப்படிங்கிற கணக்கில் நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இந்த இது வந்து கொஞ்சம் லிக்விட் கெட்டியாக இருக்கும். அதனால் நீங்கள் இருபத்தஞ்சி எம்எல் ஃபுல்லாக ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு நல்லா மூடியை கழுவி ஊற்றிடுங்க.
மருந்து தேவையில்லை, மருந்து புள்ள ஊத்தல.
அடுத்தது பார்த்தீங்கன்னா பயோசிம். இது வந்து ஒரு டேங்க்கு நாற்பது எம்எல் நாற்பது எம்எல் நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு எம்எல் வரையும் போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ மருந்து அடிக்கும்போது ஸ்ப்ரே பண்ணும் பொழுது இடம் விடாமல் அடிச்சிடணும். குறிப்பாக குளுந்தில் படுற மாதிரி அடிக்கணும். நல்லா நின்று நிதானமாகவே படிச்சுட்டு போயிடலாம். இப்போ நம்ம பதி பன்னெண்டாவது நாள் களை அடிச்சாங்க. இப்போ பதினெட்டாவது நாள் பதினெட்டாவது நாள் வந்து இப்போ நம்ம மருந்து அடிக்கிறோம். இப்போ இதில் வந்து கரெக்டாக ஒரு அஞ்சு நாளில் அதுக்கான ரிசல்ட் நல்லா தெளிவாக தெரியும். நம்ம அஞ்சு நாளில் வந்து இதோட ரிசல்ட்டை நம்ம கண் கூட பார்க்கலாம்.
உங்கள் எல்லார்ட்டையும் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது என்ன அப்படின்னா, முதல்லையே உங்கள் நீங்கள் அந்த மாதிரி பிரச்சனைகளை பார்த்துட்டீங்க அப்படின்னா அதுக்கான மருந்தை வந்து முன்கூட்டியே கொடுத்துருங்க. யோசிக்காமல் எல்லா செடிக்கும் இப்போ ஒரு செடிக்கு தானே வந்திருக்கு அப்படின்னு யோசிக்காமல் உடனே நீங்கள் மருந்து கொடுத்துட்றது நல்லது. ஏன்னா அப்போ தான் வந்து உங்களால் டோட்டலாக அடுத்த செடிக்கு பரவாமலும் இல்லை சீக்கிரமாக அதை குணப்படுத்துகிற மாதிரியும் உங்களால் பண்ண முடியும். இல்லை அதுக்கப்புறம் நம்ம இப்போ லேட்டாக பார்த்துக்கலாம், அதுக்கப்புறம் பொறுமையாக கொடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா டோட்டலாக வந்து செடி அடிபட்டுரும், நமக்கு தான் லா நட்டம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு புழு இது மாதிரி இருக்குது பாருங்கள், குருத்தில் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி புழுக்களும் இந்த மாதிரி வந்து மருந்து அடிச்சதுக்கு அப்புறமாட்டி டோட்டலாக இல்லாமல் போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாவது நாள் செடி எப்படி மண்டி இருக்குது அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள், கொடியாக போயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பதினெட்டாவது நாள் வந்து நம்ம மருந்து அடித்தோம். இருபத்தி மூணாவது நாள் நான் சொன்ன மாதிரி அஞ்சு நாள் கழித்து நல்ல ரிசல்ட் தெரியுது. எல்லாமே எல்லா கண்ணுமே நல்லா கொடி மாதிரி படர்ந்துருச்சு. இனிமேல் வந்து உரம் வந்து இந்த சொட்டு நீர் பாசன முறையில் ட்ரிப் மூலியமாக ஏற்றுற மாதிரி இருக்கும். அடுத்த மூணு நாள் கழித்து வந்து நீங்கள் ம மறுமருந்து அடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மறுமருந்து அடிக்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம வீடியோவை மேக் பண்ணி போடலாம். எதனா சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஏதாவது ஒன்றுனா கால் பண்ணி கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் யாரேனும் வந்து இது மாதிரி ட்ரை பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அதை அவங்களுக்கு ஷேர் பண்ணி அவங்களுக்கு தெரியப்படுத்தி அவங்கள பயன்பெற செய்யுங்க. நன்றி, வணக்கம்.